எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
நகராட்சி என்பது உள்ளாட்சியின் ஓர் அமைப்பாகும். நகராட்சி இங்கு 50,000 முதல் 1,00,000 வரை மக்கள் வாழ்கின்றனர். நகராட்சியின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கின்றனர். நகராட்சியின் தலைவர் நகராட்சியின் தந்தை என அழைக்கப்படுகிறார். நகராட்சியின் உறுப்பினர்களில் ஒருவர் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நகராட்சி உறுப்பினர்களின் பணிக்காலம் 5 ஆண்டுகள் ஆகும். மாநகராட்சி 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் தொகையை கொண்ட நகரம் மாநகராட்சி எனப்படும். மாநகராட்சியின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கின்றனர். மாநகராட்சியின் தலைவர் மேயர் எனப்படுகிறார். அவரை மாநகராட்சியின் தந்தை எனவும் அழைப்பர். மாநகராட்சி உறுப்பினர்களின் பணிக்காலம் 5 ஆண்டுகள் ஆகும். மாநகராட்சியின் பணிகள்: நகரச் சாலைகளை அமைத்தல் மற்றும் பராமரித்தல், குடிநீர் வசதிகளை அமைத்தல், குப்பைகளை அகற்றுதல், நூலகங்களை அமைத்து பராமரித்தல், பூங்காக்களை அமைத்து பராமரித்தல், பிறப்பு மற்றும் இறப்பு பதிவேடுகளை பராமரித்தல். மாநகராட்சிக்கு வருவாய் தொழில் வரி, சொத்து வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்கவரி மற்றும் சாலை வரிகள் மூலம் கிடைக்கிறது.